உத்தரப்பிரதேசம் ஃபதேபூரைச் சேர்ந்தவர் விகாஸ் துபே. இவரை ஒரு பாம்பு ஒரே மாதத்தில் ஐந்து முறை கடித்துள்ளது. ஒரு முறை கடித்த பின் அந்த இளைஞர் வெவ்வேறு உதவியாளர்கள் வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கும் வந்து அதே பாம்பு அவரை கடித்துள்ளது. இந்நிலையில் இது பழிவாங்கும் நடவடிக்கையா என்று அறிவாளர்கள் ஆராய்ச்சி மேற்கொண்டுள்ளனர். இதன்படி பாம்புகள் பழிவாங்கும் இயல்புடையவை கிடையாது. பாம்பின் மூளை எதையும் நினைவில் வைத்துக் கொள்ளும் அளவுக்கு வளர்ச்சியாகவில்லை. கண்ணில் புகைப்படம் என்ற கூற்றுக்கும் எந்த அடிப்படையும் கிடையாது. பாம்பை கொன்றால் அதன் ஆசனவாயில் இருந்து ஒருவித ரசாயனம் வெளியேறும். அப்படிப்பட்ட நிலையில் அருகில் பாம்பு இருந்தால் அந்த ரசாயனத்தின் வாசனையால் அது ஈர்க்கப்படலாம். ஆனால் அது பழிவாங்குவதற்காக வந்ததாக அர்த்தம் கிடையாது. கடிக்கும் பாம்பு பாம்பாக இல்லாமல் அதே இனத்தைச் சேர்ந்த வேறு பாம்பாகவும் இருக்கலாம் என்று கூறப்படுகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.